திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரவேட்டி கட்டாத உறுப்பினர் மாதிரியா கமிஷனர் செயல்பட்டு இருப்பது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது இப்ப நான் கேட்கறது அந்த மாசு படிந்த சார் யார் அந்த மாசுபடிந்த சார் யாருன்னு மக்களுக்கு தெரியணும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை பசங்களா ஒருவர் தான் குற்றவாள ஒரு போலீஸ் ஆபிசர் எப்படி செய்ய முடியும் மீறி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரவேட்டி கட்டாத உறுப்பினர் மாதிரியா கமிஷனர் செயல்பட்டு இருப்பது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது ஏனென்றால் அந்த எஃப்ஐஆர்ல அந்த பெண் என்ன கொடுத்திருக்காங்க என்னோடு இருக்கும்பொழுது அந்த ஞானசேகர் தொலைபேசியில் ஒருத்தரோடு பேசினார் பேசினது மட்டும் இல்ல அந்த சார் சொல்றது மாதிரி அந்யா அவர்கிட்ட நடந்துக்கணும்னு எங்கிட்ட வற்புறுத்தினார் இப்ப நான் கேட்கறது அந்த மாசு படிந்த சார் யார் அந்த மாசு படிந்த சார் யாருன்னு மக்களுக்கு தெரியணும் அதை வெளியிடணும் என்ன பேசறது நான் கேட்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை காலிப்பசங்களா ஆளுநரை கிழிப்பார ஒருத்தன் பேசுறான் அந்த கால கட்சியை விட்டு எடுத்துருக்க இல்லையா ஸ்டாலின் அவர்கள் நாகரீகமானவர் சொன்னார் எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்கு

தமிழ்தாய் வாழ்த்து பாடலா நிச்சயமா கண்டிச்சிருப்போம் ஆனால் தாய் வாழ்த்து பாடிய பிறகு ஏன் கீதம் அவர்கள் தாந்தோன்றியத்தனமா செயல்படக்கூடாது ஏனென்று இன்னைக்கு நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கிறேன் உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆளுநரை கேவலப்படுத்த இந்த விதத்துல அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்திய அனைவர் மீதும் உய்மை மீறல் பிரச்சனை கொண்டு வர வேண்டும் பிகாஸ் லெஜிஸ்லேச்சர் கான்ஸ்டியூட் தி கவர்னர் அவர் இல்லாமல் இல்லை இது பூரா அறிவிலி கூட்டம் ஆனா இந்த கூட்டம் அப்படித்தான் இருக்கும் ஏன்னா இவர்கள்லாம் யாருஸ்டா பெரியாரிஸ்ட் சொல்லுவான் நான் கேட்கிறேன் நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை காலிகள் எப்படி அடிப்பீங்க என்ன வன்முறையில் ஈடுபடுறதுக்கு மாநில காவல்துறையும் மாநில அரசாங்கமும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுனால சும்மா இருப்பீங்க சீமாங்க அவரோட பல கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு இல்லதான் ஆனா அதுக்காக நீங்க அவருக்கு ஒரு கருத்தை சொன்னாருங்கிறதாக்கா அந்த கட்சியினரை கள்ள கொண்டு எடுப்பீங்களா காரை தாக்குவீங்களா என்ன காலித்தனம் யோசிச்சு பார்க்கணும்

என்ன முதல்ல வருது கவர்னர் அதுக்கப்புறம் தி ஹவுஸ் அப்படி இருக்கத்த கவர்னர் ஒரு காலிப்பய பய டவுசர் கிழிப்பானா சரி அவர் வந்து தின கூலியா சொல்றது யாரு இந்த ரோட் சைடு பாரதி பட்டியல் சமுதாய மக்கள் கோர்ட்ல ஜட்ஜா இருக்கிறது நாங்க போட்ட பிச்சைன்னு பேசின நபர் இதுக்கே ஒரு சுகமோட்ட கேஸ் போடலாம் திராவிட முன்னேற்ற கழகம் அறுவருக்க மோசமான கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய கட்சி நான் சொல்றேன் தயவு பண்ணி திமுக காரங்க யாரும் பேசாதீங்க ஏன்னா எங்க ஊர் கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை தினமும் ஒரு பக்கம் ராஜா சோசியல் மீடியால போட்டேன்னா சந்தி சிரிக்கும் உங்க குடும்பம் அதனால ஜாஸ்தி பேசாதீங்க மோசமான கலாச்சாரம் ஒழுக்க கிட திராவிட இயக்கத்தினர் அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு அதுவும் நீங்க நான் வனவாசை பத்தி இன்னும் தொடல தமிழர் தலைவர் ஈவரா புத்தகத்தோட நிறுத்தின்னு இருக்கேன் தோஸ் ராஜா அவ்வளவு கேவலமானங்க ஒழுக்க கேடுறவங்க எல்லாரையும் பெண்களை கேவலமா நினைச்சு நடந்துட்டவங்க வாழ்ந்தவங்க அவ்வளவு மோசமானவர்கள் இவர்கள் கருத்துக்களை குறித்து விமர்சனம் பண்றவர் வந்து சத்யராஜ் வந்து பேசியிருக்காரு சத்யராஜா பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணு கேளுங்க சத்யராஜா முத இன்னைக்குமே சொல்லணும் நான் சொல்றேன் கோயிலுக்கு போகணும்னு என் வீட்டுல எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க நான் ஒளிஞ்சுண்டு கோயிலுக்கு போறது இல்ல நீ தீக்கா பேசுவ பெரியார் படத்துல பெரியாரா நடிப்ப ஆனா மகனுக்கு கல்யாணம் சனாதன முறைப்படி வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன் நான் சத்யராஜ் டோன்ட் டாக் டோன்ட் ஓபன் யுவர் மவுத் ஆர் சத்யராஜ மாதிரியா ஒரு அநாகரிகமான நபர் மோசடி பேர் வழி யாராவது உண்டா செய்ய சொல்லு செயல ஒன்னா இருக்கணுங்க அதை நம்புறவன் ராஜா அதனால நான் இதை கேட்கிறேன் உங்க பையனுக்கு எப்படி கல்யாணம் நடந்தது கமான் நேர்மை இல்லாதவர் அதனால நீங்க அவர் சொல்றது எங்கிட்ட கேட்கலாமா நேர்மையானவர் நல்லவர் ஒழுக்கமானவர் அப்படி இருக்கிறவங்க சொன்னா அதை பத்தி என்கிட்ட கேட்கலாம் அதனால இந்த மாதிரியான பயல அத்தனை பேரையும் எக்ஸ்போஸ் பண்ணணும் போதுமா காமத்தை அடக்க முடியலைன்னா அவர் சொல்லிருக்காரு அதனால நான் என்ன சொல்றேன் நாளைக்கு கோர்ட்லயே சீமான் அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்னவனா உதவி செய்வோம் நான் தெளிவா சொல்றேன் நான் தமிழ் தேசியத்தை ஏற்காதவன் அதுல சீமான் அவர்களுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு ஆனா ஈபேரா என்கின்ற ஒரு போலியான பிம்பம் வாழ்நாள்ல ஒழுக்கமாவே வாழாத தேசபக்தியே இல்லாத வெள்ளக்காரன் கைகூலி தேச துரோகி அந்த தேச துரோகிக்கு ஆதரவா பேசலாமா யாராவது அதனால தான் உண்மையை பேசி இருக்கின்ற நண்பர் சீமானுக்கு என்னோட முழு ஆதரவு இதுல பயனீர் நான் டேட்டே சொல்லிட்டேன்